தமிழக பா.ஜ.க தலைவர் அண்ணாமலை மேற்படிப்புக்காக வெளிநாடு சென்றிருக்கிறார். இதையடுத்து ஹெச். ராஜா தலைமையில் ஒருங்கிணைப்புக் குழு ஒன்று அமைக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக தேசிய பொதுச் செயலாளர் அருண் சிங் வெளியிட்ட அறிவிப்பில், தமிழக பா.ஜ.க தலைவர் அண்ணாமலை இங்கிலாந்தில் 3 மாதங்களுக்கு நடைபெறும் கல்வி பயிற்சியில் கலந்து கொள்கிறார். எனவே, பா.ஜ.க தேசியத் தலைவர் ஜே.பி. நட்டா வழிகாட்டுதல்படி, மாநில தலைவர் இல்லாதபட்சத்தில் கட்சியின் செயல்பாடுகளை ஒருங்கிணைக்க, தேசிய செயற்குழு உறுப்பினர் ஹெச். ராஜா தலைமையில் ஒருங்கிணைப்புக் குழு அமைக்கப்படுகிறது. இதில், மாநில துணை தலைவர்கள் எம். சக்கரவர்த்தி, பி. கனகசபாபதி, பொது செயலாளர்கள் எம். முருகானந்தம், பேராசிரியர் ராமசீனிவாசன், மாநில பொருளாளர் எஸ்.ஆர்.சேகர் இடம்பெறுவர். இந்த ஒருங்கிணைப்புக் குழு, மாநில மைய குழுவுடன் கலந்துரையாடி, கட்சி நடவடிக்கைகள் குறித்து எந்த முடிவையும் எடுக்கும். ஒருங்கிணைப்புக் குழுவின் ஒவ்வொரு உறுப்பினரும் ஒன்று அல்லது இரண்டு மண்டலங்களின் செயல்பாடுகள் குறித்து கவனிப்பார்கள். இதில், அண்ணாமலை வெளிநாடு சென்றது பா.ஜ.க தொண்டர்களை ஹாப்பியக்கியிருக்கிறதா என்கிற கேள்வியுடன் கமலாலய சீனியர்கள் சிலரிடம் பேசினோம். அண்ணாமலை மேல்படிப்புக்காக லண்டன் சென்றிருக்கிறார். இந்தச் சூழலில்தான் பா.ஜ.க-வின் உறுப்பினர் சேர்க்கை குறுக்கிட்டது. இதற்கான பணிகளில் அகில இந்திய தலைமை தீவிரம் காட்டியது. இதனால் பொறுப்பு தலைவரை நியமிப்பதில் டெல்லி ஆர்வம் காட்டவில்லை. இந்த சூழலில்தான் மீண்டும் தமிழிசை விஎஸ் அண்ணாமலை எனும் நிலை ஏற்பட்டது. கடந்த 25ஆம் தேதி நடந்த பொதுக்கூட்டத்தில் அண்ணாமலை, மேடையில் அதிமுகவுடன் கூட்டணி வேண்டும் எனச் சொல்லக்கூடிய தலைவர்கள் நிறைய பேர் இருக்கிறார்கள். இதற்கேற்ப பொது மேடையில் பேசுவதில் அவரவர்களுக்கென ஒரு பாணி இருக்கும். அண்ணாமலை பேசியது அவரது பாணி. இதற்கு அண்ணாமலை, உட்கட்சியாக இருந்தாலும் சரி, வெளிக்கட்சியாக இருந்தாலும் சரி. எனது பாணி மாறாது எனக் கூறினார். அன்று எங்கே போனார்கள் என்பதையும் கேட்டு விசாரித்தார். இதையடுத்து, கட்சியில் நீடிக்கும் குழப்பம், புதிய நிர்வாகிகள் சேர்க்கை போன்ற விஷயங்கள் இருப்பதால் ஒருங்கிணைப்பு குழுவை அமைக்கும் முடிவுக்கு டெல்லி வந்தது. இதில் நிர்வாகிகளை தேர்வு செய்ததால் அண்ணாமலைதான் முக்கிய பங்கு வகித்திருக்கிறார். இந்த குழுவில் பெண்கள், தலித்துக்கள் இல்லை என்கிற சர்ச்சையும் வெடித்திருக்கிறது. இதற்காக, அண்ணாமலையின் டீம் என்பதால் மையக்குழுவில் நிர்வாகிகள் முட்டுக்கட்டை போடுவார்கள். இந்த ஒருங்கிணைப்பு குழுவின் ஆதரவாளர்கள் மட்டுமே ஹாப்பியாக இருக்கிறார்கள். இந்த வீடியோ குறித்த உங்கள் கருத்துக்களை கீழே கூறவும் மற்றும் இதனை பிடித்திருந்தால் லைக் செய்யவும்.